Puducherry union பிரதேசம் காரைக்காலில் 63 நாயன்மார்களில் பெண் நாயன்மாரும் ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட புனிதவதியார் எனும் ஸ்ரீ காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் மாங்கனி திருவிழா விமரிசையாக நடைபெறும். ஆனால் கடந்த ஆண்டு போல் இவ்வாண்டும் corona அச்சுறுத்தல் காரணமாக ஆலயத்தில் விழாக்கள் நடத்த மத்திய மாநில அரசுகள் அறிவித்துள்ள வழிகாட்டுதலின்படி இந்த ஆண்டும் மாங்கனி திருவிழாவும் பக்தர்கள் அனுமதியின்றி வரும் 21ஆம் தேதி துவங்கி 25ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. காரைக்காலில் வரும் 21ஆம் தேதி மாப்பிள்ளை அழைப்புடன் துவங்கும் மாங்கனி திருவிழாவின் போது முக்கிய நிகழ்வுகளுக்கு பின்பு மக்கள் சுவாமி தரிசனம் செய்ய புதுச்சேரி அரசும் துணைநிலை ஆளுநரும் மாவட்ட நிர்வாகத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று இந்து முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழுவினர் மாவட்ட நிர்வாகத்தின் உதவியோடு செய்து வருகின்றனர். வரும் 21ஆம் தேதி இரவு மாப்பிள்ளை அழைப்பு நிகழ்ச்சியுடன் துவங்கி 22ஆம் தேதி ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாணமும் மாலை பிச்சாண்டவர் வெள்ளைச்சாத்து புறப்பாடும், 23ஆம் தேதி மாலை ஸ்ரீ பிச்சாண்டவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையும், தொடர்ந்து 24ஆம் தேதி ஸ்ரீ பிச்சாண்டவர் ஆலய பிரகாரத்தினுள் புறப்பாடும், மாங்கனிகளை இறைத்து இறைவனை வழிபடும் நிகழ்ச்சியும் பக்தர்கள் அனுமதியின்றி நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ காரைக்கால் அம்மையார் ஸ்ரீ பிச்சாண்டவருக்கு அமுது படைக்கும் அமுது படையல் நிகழ்ச்சியும், அன்றிரவு 8 மணிக்கு பரமதத்த செட்டியார் இரண்டாவது திருமணம் நிகழ்ச்சியும் எளிமையாக நடைபெற ஆலய நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர்.
காரைக்காலில் மிகவும் புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா இன்னும் சில நாட்களில் நடைபெற உள்ளது. மிக புனிதமான இந்த திருவிழாவிற்கு காரைக்காலில் முக்கியமான திருவிழா மட்டும் இல்லை, மக்கள் மனசில் இருக்கக்கூடிய திருவிழா. இந்த திருவிழா திருக்கல்யாணத்தை சுவாமி தரிசனத்தை பார்க்கணும்னு சொல்லி ஏராளமான காரைக்கால் மக்கள் விருப்பப்படுவாங்க. அதை அனுமதிக்கணும். அதே மாதிரி பிச்சாண்டவரையும் பார்க்கணும். ஏன்னா காரைக்காலில் அந்த பிச்சாண்டவர் சுற்றி உள்ள பகுதியிலே காரைக்காலில் பிச்சாண்டவர் தான் ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று சொல்லப்போனால் இங்கே தான் சுவாமி வந்து சாப்பிட்டார். வேறு எங்கேயும் வந்து இறைவன் சாப்பிட்டதா அவர் வரலாறு கிடையாது. அப்படியாப்பட்ட ஒரு திருவிழாவை பொதுமக்கள் தரிசனத்துக்கு அனுமதிக்கணும்னு சொல்லி மாவட்ட இந்து முன்னணி சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு புதுவை மாநில அரசும் புதுவை மாநில துணைநிலை ஆளுநரும் இதை கவனத்தில் எடுத்து மாவட்ட நிர்வாகத்துக்கு உத்தரவிட்டு இந்த திருவிழாவை பொதுமக்கள் தரிசனத்துடன் மிக சிறப்பாக நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.